எல்லோருக்கும் வணக்கமா. உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லைன்னு வச்சுக்கோமா, பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்க இப்போ நான் சொல்கிற எளிமையான விஷயங்களை பண்ணால் போதுமா. எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்றப்போ அந்த வீடு சொர்க்கமாக இருக்காது. எவ்வளோ பெரிய பங்களாவாக இருந்தாலும் சரி, ஒரு கூரை வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைய இருக்குன்றப்போ அது சொர்க்கமாக இருக்கும். அப்படி அந்த வீட்டில் மகிழ்ச்சி நிலவணும் அப்படின்றப்ப தெய்வ சக்தி இருக்கணுமா. தெய்வ சக்தி இருக்கிறதுக்கு வந்து சில வழிகளை நம்ம கடைபிடிக்கணும். அதில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு பதிவிடுறோமா. நம்ம இருக்க வீடு எந்த அளவு இருக்குதுன்றது முக்கியம் கிடையாதுமா. நம்ம வீட்டில் இருக்கிற நபர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கான்றதும் முக்கியம் கிடையாது. நமக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்றப்போ தெய்வ சக்தி கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கணும் இல்லையா? அப்போ தெய்வ சக்தி வரணுன்றப்போ ஒரு சில வழிமுறைகள் பண்ணலாம். எந்த ஒரு வீட்டில் இருக்கிறப்போ நபர்கள் ஒருவர் ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து அனுசரித்து சண்டை இல்லாமல் வாழறாங்களோ நிச்சயமாமா அந்த வீட்டில் தெய்வ சக்தி அளவுக்கு அதிகமாக குடிக்கொள்ளும். இது முதல் முக்கியமான விஷயம். கணவன் மனைவிக்கு அனுசரித்து புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழறது, மாமியார் மருமகளுக்கு இது மாதிரி விட்டு கொடுத்து வாழற வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடியிருக்குங்க. அடுத்த எந்த வீட்டில் காலையிலோ மாலையிலோ பூஜை செய்யும் பொழுது மணியோசை எழுப்பி பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். மணியோசை அப்படின்றதுமா கோவில் அடிக்கிறது இல்லையா, அது நம்ம வீட்டில் ஒலிக்கும் பொழுது தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும், கெட்ட சக்திகள் வெளியே போயிடும். தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிடும்பொழுது மணி அடித்து சாமி கும்பிடணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தினமும் செய்ய முடியலனா கூட 3 நாளைக்கு, 3 வாரத்தில் 3 நாளைக்கு பண்ணணும். மணி அடித்து தான் சாமி கும்பிடணும். மணி அடி ஓசைக்கு தெய்வத்தை இருக்க சக்தி அதிகமாக இருக்குது. மூணாவது, நம்ம பூஜை செய்யும்போது நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை கொஞ்சம் சத்தமாக உச்சரித்து சொல்லணும். மந்திர ஒலி இருக்கிற வீட்டில் தான் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். கோவில்கள்லாம் மந்திரம் உச்சரிக்கிறாங்க, பேசுகிறாங்க நம்ம சாமி கும்பிட்றப்பெல்லாம் இல்லைங்களா? அதனால தான் தெய்வ சக்தி அங்கே பரவலாக இருக்குது. ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தால் எந்த ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்குதோமா, அதே மாதிரி உங்களுக்கு வீட்டில் மந்திரங்களை சொன்னீங்கன்னா அந்த ஒலி அந்த பலன் உங்களுக்கு கிடைக்குமா. அதனால தான் பலரது இல்லங்களும் மந்திர ஒலி 24 நேரம் ஒலிச்சிட்டே இருக்கணும். அப்படி செய்யலாம் கூட குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிஷமாவது டிவிலேயோ ஃபோன்லேயோ இல்லை மந்திரங்கள் சொல்கிற ஒரு டேப் ரெக்கார்ட் மாதிரி ரெக்கார்ட் பண்ணியோ உங்கள் வீட்டில் எப்போவுமே ஒலிக்க வச்சிங்க அப்படின்றப்போ தெய்வ சக்தி இருக்குமா. கடைசியாக வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு மனம் வீசணும். அதற்கு பதிலாக துர்நாற்றம் வீசக்கூடாதுமா. எந்த வீட்டில் துர்நாற்றம் வீசுதோமா, நறுமணம் இல்லையோ அந்த வீட்டில் தெய்வம் வந்து இருக்கவே இருக்காது. அதனால தான் வீட்டில் வந்து ஊதுவத்தி ஏற்றுறது, சாம்பிராணி புகை போடுறது, தசங்கம் இதெல்லாம் பயன்படுத்தணுமா. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து சாம்பிராணி தூபம் கண்டிப்பாக வீடு முழுக்க போடணுமா. மற்ற நாட்களில் நல்ல வாசனை மிகுந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஊதுவத்தியோ கூட பண்ணலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போடணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்கான எளிமையான வழிதாம்மா. தெய்வ சக்தி அதிகரிக்கிறதால வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள்லாம் விலகுமா, தீய சக்திகள்லாம் விலகுமா. இதனால தான் நம்ம தொட்டகாரியெல்லாம் தொடங்கும், பணவரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை நீங்கும், நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியுமா. இது ஒரு எளிமையான பதிவு, இது எல்லாரையும் கடைபிடிக்க முடியும். தெய்வத்தை வணங்கிக்கிட்டால் மட்டும் போதுமாம்மா? நம்ம மனசுக்குள்ள அழுக்கு நிறைய இருந்தால் தெய்வத்தை வணங்கி பலன் கிடைக்குமா? நிச்சயமாக இல்லை. இன்றைய வாழ்க்கை வந்து நம்மளுக்கு இருக்குதாமா? இல்லை. நாளைக்கு நம்ம இருப்போமான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைம்மா.
யாரையுமே தப்பாக பேசாதீங்க, யாரையும் ஒரு வார்த்தை சொல்லாதீங்க. இவங்க இல்லைன்னா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு அவங்க கஷ்டத்தை கொடுத்தா கூட அவங்க இல்லைன்னா இருக்கும்பொழுது யாரோட அருமை தெரியாதம்மா, அவங்க இல்லைனா தான் அந்த அருமை தெரியும். அதனால் எப்பவுமே நல்லதாகவே இருங்க. உங்களை பார்த்து உங்கள் குழந்தைங்கள்லாம் வளராங்க. நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுங்க. நல்லா சந்தோஷமாக வாய் விட்டு சிரிங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்குமா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.